பார்த்துட்டு இருக்க நேயர்கள், இப்போ வந்து மேஷ வீடு இப்போ முடக்கானா உங்களுக்கு என்ன பாதிப்பு வரும் அப்படின்ற சொல்ல போறாங்க. எத்தனை பேருக்கு மேஷ வீடு முடக்கு உங்களுக்கு தெரியுமா அப்படின்றத தெரிஞ்சுக்கிட்டா, தெரிஞ்சதுன்னா கமெண்ட் பண்ணுங்க. தெரியலன்னா தெரியலன்னு சொல்லுங்க, மேடம் வந்து இப்போ அதுக்கு விளக்கத்தை கொடுப்பாங்க. ஓகேங்களா? ஸோ இப்போ வந்து நம்ம ஸ்டார்ட் பண்ண போறாங்க. ஃபர்ஸ்ட் வந்து மேஷ வீடு முடக்கானால், ஓகேங்களா, அதுதான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். பார்த்துட்டு இருக்க நேயர்கள் வீடியோவை டபுள் டேப் பண்ணி லைக் பண்ணிட்டே பாருங்க. உங்களுடைய நண்பர்கள் மற்றும் உறவினர்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க.
Okay, right, okay. மேஷம் ஃபர்ஸ்ட் மேஷம், மேஷ வீடு முடக்கானால், சரிங்களா? இப்போ எப்பொழுது மேஷ வீடு ஒருவருக்கு முடக்காகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, போட்டிங்களா? போட்டி, ரைட். ஸோ இப்போ வந்து உங்களுக்கு உங்கள் ஜாதகத்தில் சூரியன் ஆயில்யம் மகம் பூரம் அப்படிங்கிற நட்சத்திரத்தில் நின்றால், ஆயில்யம் மகம் பூரம், சூரியன் முடக்கு நட்சத்திரம் நம்ம சூரியனை பேஸ் பண்ணி தான் பார்ப்போம், சந்திரனை இல்லைங்க. உங்கள் ஜாதகத்தில் சூரியன் ஆயில்யம் மகம் பூரம் இந்த நட்சத்திரங்கள் இருந்தா உங்களுக்கு கிருத் அஸ்வினி பரணி கிருத்திகை ஆகிய மூன்று நட்சத்திரங்கள் முடக்கு நட்சத்திரங்களாக வரும். முடக்கு நட்சத்திரங்களாக வரும். ஸோ ஆயில்யத்துக்கு கிருத்திகை வந்து முடக்கு நட்சத்திரமாக வரும். மகத்துக்கு பரணி முடக்கு நட்சத்திரமாக வரும். பூரத்துக்கு அஸ்வினி முடக்கு நட்சத்திரமாக வரும். சரிங்களா? ஸோ உங்கள் ஜாதகத்தில் சூரியன் ஆயில்யத்துல இருந்தா கிருத்திகை முடக்கு நட்சத்திரமாக வரும். மகத்துல இருந்தா பரணி முடக்கு நட்சத்திரமாக வரும். பூரத்துல இருந்தா அஸ்வினி முடக்கு நட்சத்திரமாக வரும். ஸோ இந்த நட்சத்திரங்கள் எந்த வீட்டுல இருக்குது பாத்தீங்கன்னா, அஸ்வினி பரணி கிருத்திகை வந்து மேஷ வீட்டுல இருக்கு. சரிங்களா? ஸோ இங்க வந்து மேஷ வீடு, இதுதான் வந்து உங்களுக்கு முடக்கு வீடாக வருது, மேஷ வீடு. சரிங்களா? ஸோ மேஷ வீடு முடக்கானால் எப்படி அதற்குரிய பலன்கள் அப்படின்னு பார்க்கலாம் அப்படின்னா, இப்ப வந்து மேஷ ராசியில மேஷ ராசி முடக்கானால், மேஷ ராசி முடக்குன்னா என்ன சொல்லுவோம்? சந்திரன் வந்து சந்திரன் வந்து இங்க உட்கார்ந்திருந்தால், சந்திரன் ஏதாவது ஒரு மூணு நட்சத்திரத்துல, ஆஹ் அஸ்வினில் இருக்கட்டும், பரணியில் இருக்கட்டும், கிருத்திகையில, இந்த மூணு நட்சத்திரத்துல ஏதாவது ஒரு நட்சத்திரத்துல போய் சந்திரன் இருந்தா தான் நீங்க வந்து மேஷ ராசின்னு சொல்லுவீங்க. நான் மேஷ ராசியில பிறந்திருக்கேன் அப்படின்னு சொல்லுவீங்க. அப்ப வந்து மேஷ இங்க வந்து சந்திரன் இந்த வீட்டுல வந்து உட்கார்ந்திருந்தா அது அதற்குண்டான என்ன தோஷங்கள் கொடுப்பார் அப்படின்னு பாத்தீங்கன்னா, மேஷ வீடு யாரு வீடுன்னு பாத்தீங்கன்னா செவ்வாய் பகவான். மேஷ வீட்டின் அதிபதி செவ்வாய் பகவான். சோ இப்ப இங்க வந்து இந்த சூரியன் வந்து ஆயில்ய மகம் பூரம் இந்த கிருத்திகை பரணி உத்தரம். சோ முடக்கு அதிபதி இங்க செவ்வாய் வரும். முடக்கு அதிபதி செவ்வாய். சோ மேஷ வீட்டின் அதிபதி யாருன்னா செவ்வாய் பகவான். சோ செவ்வாய் தான் வந்து இங்க முடக்கு அதிபதியா வராரு. ஸோ இங்க வந்து சந்திரன் போய் இந்த வீட்டுல போய் உட்கார்ந்துருக்கா. சந்திரன் இல்லை எந்த கிரகம் இப்போ வந்து என்ன இதோட பாதிப்புன்னா, இந்த முடக்கு வீட்டுல இப்போ ஒன்பது கிரகங்கள் இருக்குங்க இல்லையா? ஆஹ் சூரியன், சந்திரன், செவ்வாய், புதன், குரு, சுக்கிரன், சனி, ராகு, கேது, ஒன்பது கிரகங்கள்ல ஏதாவது ஒரு கிரகம் போயிட்டு இந்த முடக்கு வீட்டுல நின்னா அந்த கிரக காரகங்கள் வாயிலாக அந்த ஜாதகர் வந்து பாதிப்பை அனுபவிப்பார், தோஷத்தை அனுபவிப்பார், இல்ல கஷ்டங்களை அனுபவிப்பார். ஐ மீன் அந்த இந்த காரக விஷயங்கள்ல அவர் ஒரு செயல் செய்ய போயிட்டு அவருக்கு வந்து அது நடைபெறாமல் போய்விடும். அதான் அதோட தோஷம். இங்க சந்திரன் போய் உட்கார்ந்துட்டாரு. இப்போ இப்போ வந்து ராசின்னு சொல்லுவோம், மேஷ ராசி. இங்க போய் சந்திரன் உட்கார்ந்துட்டாரு. அப்ப அது என்ன பாதிப்பை கொடுப்பார் அப்படின்னு பாத்தீங்கன்னா, என்ன மாதிரி தோஷத்தை கொடுப்பார்னா, சந்திரனை நம்ம என்ன சொல்லுவோம்? அதன் காரகத்தை வந்து ஆஹ் தாயார் சொல்லுவோம். தாயார் வந்து சந்திரனா சொல்லுவோம். பிற பெண்கள், தன்னை சுற்றியுள்ள பெண்களை வந்து நம்ம சந்திரனா எடுத்துப்போம். சந்திரன் உணவுக்குண்டான கிரகம், உடைக்குண்டான கிரகம், விவசாயத்துக்கு உண்டான கிரகம், நீருக்குண்டான கிரகம், இதெல்லாம் சந்திரனின் காரங்களா நம்ம சொல்லுவோம் இல்லைங்களா? ஸோ இந்த வகையில் இந்த ஜாதகருக்கு பாதிப்பு ஏற்படுத்தும். இப்ப வந்து இது நம்ம எங்க போயிட்டு உட்கார்ந்துருக்குன்னா மேஷ வீட்டுல, செவ்வாயோட வீட்டுல போயிட்டு உட்கார்ந்துருக்கு இல்லையா? இப்ப இவங்க என்ன பண்ணுவாங்க, இந்த ஜாதகர் வந்து ஆஹ் ஒண்ணு இவங்க இவருக்கும் அந்த ஜாதகருக்கும் தாயாருக்கும் வந்து ஆஹ் மனஸ்தாபம் இருக்கும், அடிக்கடி வந்து வாக்குவாதம் நடைபெறும். தன்னை சுற்றியுள்ள பெண்கள், சகோதரிகளாகட்டும், அந்த மனைவி மற்றும் காதலை தவிர பிற பெண்கள் அப்படின்னு சொல்லலாம். நம்ம பெண்கள் வகையில அவருக்கு வந்து எப்பவுமே அடிக்கடி ஒரு வாக்குவாதம், ஒரு சண்டை சச்சரவு வந்து இருந்து கொண்டே இருக்கும். இந்த இந்த மாதிரி அமைப்புல பிறந்தவங்களுக்கு இந்த பாதிப்பு வந்து கடுமையான தோஷத்தை வந்து இந்த ச இந்த முடக்கு வீட்டுல இருக்கிற சந்திரன் கண்டிப்பாக கொடுப்பார். இப்போ வந்து சொத்து தகராறு இருக்கும். இப்போ வந்து நம்ம பங்காளி சண்டை சொல்லுவாங்களா, சகோதரிகள் வகையில இப்போ ஒரு ச இவருக்கும் சகோதரிக்கும் வந்து ஏதோ சொத்து பிரிப்பதில் ஆஹ் நம்ம பூர்வீக சொத்து பிரிப்பதில் பிரச்சனை இருக்கும். ஆஹ் அதுல ஒரு வாக்குவாதம் நடைபெறும், அதுல வந்து ஒரு கோர்ட் கேஸ் வந்து சந்திப்பாங்க, அதுல ஒரு அடிதடி சண்டை சச்சரவு அந்த மாதிரி நிகழும். இப்போ இந்த சந்திரன் வந்து இந்த வீட்டுல வந்தா மற்ற கிரகங்கள், இப்ப வந்து சூரியனே வந்து இங்க இருக்கலாம், சூரியன் இங்க வர சான்ஸ் இல்லை. ஆமா, ஏன்னா அவர் வந்து ஆயில்யம் இது வரும் இல்லைங்களா? மற்ற ஏதாவது ஒரு கிரகம் இருக்கலாம், ஆஹ் செவ்வாயே இருக்கலாம், புதன் இருக்கலாம், ஆஹ் குரு, சுக்ரன், சனி, ராகு, கேது, இந்த கிரகங்கள் இருந்தாலும் அந்த கிரக காரகத்தில் இந்த ஜாதகர் வந்து கடுமையான தோஷத்தை அனுபவிப்பார் அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். சரிங்களா? இப்போ இதுவே வந்து நம்ம ராசி சொல்லிட்டோம். இப்ப லக்னம் நம்ம பாத்தீங்கன்னா இப்போ வந்து இதுவே உங்களுக்கு வந்து லக்னம் ஆயிப்போச்சு. இது வந்து ராசி. இப்ப இது மேஷ லக்னம் அப்படின்னா இப்போ லக்ன லக்ன பாவகம். இப்ப வந்து நம்ம ராசி சொல்லிட்டோம். அதே மாதிரி எல்லாரும் ஒரு லக்னத்துல பிறந்திருப்பீங்க. மேஷம் முதல் மீனம் வரை ஏதோ ஒரு லக்னத்திலே பிறந்திருப்பீங்க. ராசி ஒன்று சந்திரன் என்ற இடத்த ராசிங்கிறோம். லக்னம் வந்து நீங்க பிறந்த அந்த டைம் சூரியன் எந்த இதுல இருக்காரோ அதை வச்சு நம்ம லக்னமா எடுத்துக்கிறோம். ஸோ இந்த இப்ப மேஷ லக்னத்தை பிறந்தீங்கன்னா இப்ப மேஷ வீடே முடக்காச்சு, லக்ன பாவமே முடக்காச்சு அப்படின்னா என்ன பண்ணுவோம்? இந்த ஜாதகர் வந்து தன் கோபத்தாலே கெடுவார் அப்படின்னு சொல்லுவோம். இவருக்கு வந்து கண்ணா பின்னான்னு கோபம் வந்து தலைக்கு வரும். அந்த கோபம் தான் இவருக்கு வந்து எல்லா பாதிப்பையும் கொடுக்கும். அந்த கோபத்தால எல்லாருக்கிட்டையும் வந்து சண்டைக்கு போவாரு, தேவையில்லாத பிரச்சனை எல்லாமே உண்டு பண்ணுவாரு. ஸோ இந்த லக்ன பாவம் ஜாதகருக்கே வந்து அதிக கோபம் வரும். ஸோ இதோட பெஸ்ட் இது வந்து அவர் தன்னோட கோபத்தை கட்டுப்படுத்தும் போது இந்த முடக்கு தோஷம் வந்து அவர் வந்து அவர் தெரியும், அவர் வந்து அந்த கோபத்தை கண்டிப்பா கட்டுப்படுத்தணும். அப்பதான் அந்த முடக்கு தோஷத்துல அவரு ஆஹ் வெளிப்படலாம், நிவர்த்தி ஆகும் அவருக்கு. சரிங்களா? இப்போ இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் நீங்க வந்து ஆஹ் மேஷம் வந்து இங்க முடக்கு வீடா வருது. இது முடக்கு வீடு, மேஷ வீடு முடக்கா சொல்லிட்டோம். ஆனா உங்க சூரியன் வந்து ஆயில்யமாகவும் பூரத்துல இருந்து முடக்கு நட்சத்திரம் கிருத்திகை பரணி அஸ்வினியா வருது. ஸோ முடக்கு வீடு வந்து மேஷ வீடு முடக்கா வருது. சரிங்களா? இப்போ நீங்க வந்து இப்போ துலாம் லக்னத்துல பிறந்திருக்கீங்கன்னு வச்சுக்கோங்க. துலாம் லக்னம் வந்து இங்க வருதா? துலாம் லக்னத்துல பிறந்தீங்கன்னா இது எத்தனாவது பாவமா வருது இந்த வீடு? ஒன்னு ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு, ஏழாம் பாவமா வருது இல்லையா? ஸோ நீங்க துலாம் லக்னத்துல பிறந்து உங்களுக்கு மேஷ வீடு முடக்கானால், துலாம் லக்னத்தில் பிறந்து மேஷ வீடு முடக்கானால் எத்தனாவது பாவமா வருது? பாவக முகரையில ஏழாம் பாவமாக வருது. அப்ப ஏழாம் பாவம் நம்ம என்ன சொல்லுவோம்? ஏழாம் பாவ காரங்களாக நம்ம திருமணத்தை குறிக்கும் பாவத்தை சொல்லுவோம். ஏழாம் பாவகம் கூட்டாளிகள் சொல்லுவோம், திருமணத்தை குறிக்கும் பாவம் சொல்லுவோம். இப்ப இந்த ஜாதகருக்கு திருமண வகையில், கலஸ்திர வகையில், வாழ்க்கை துணையில் வகையில் ஒரு திருமணத்துல ஒரு தடை, தாமதம், அப்படியே திருமணம் ஆகியிருந்தாலும் திருமண பந்தத்தில் பிரச்சனை, ஒரு சண்டை சச்சரவு, இப்ப வாழ்க்கை துணை வந்து எப்ப பாரு ஒரு ஒரு ஆர்கியூமெண்ட் பண்ணிட்டே இருப்பாங்க, சண்டை சச்சரவு பண்ணிட்டே இருப்பாங்க. அந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில இந்த ஜாதகர் பாதிக்கப்படுவார் அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். ஸோ இந்த மாதிரி இந்த முடக்கு தோஷம் ஆஹ் லக்னம் இப்போ வந்து எல்லாமே இப்போ நான் ஃபார் எக்ஸாம்பிள் லக்ன பாவம் சொன்னேன், ஏழு சொன்னேன், பன்னெண்டு லக்னம்க்கும் அதே மாதிரிதான் அந்த பாவக்காரங்கள் வழியாக இந்த ஜாதகர் வந்து பாதிப்பை சந்திப்பார் அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம்.
சரிங்களா? ஓகே. ஸோ இதற்குண்டான இப்போ இந்த மேஷ வீடு முடக்கானால் இப்போ மேஷ ராசி சொல்லிட்டோம், லக்னமா வச்சு லக்னத்தையும் வச்சு நம்ம ஒரு ஃபார் எக்ஸாம்பிள் ரெண்டு லக்னத்தை வச்சு நான் சொல்லிட்டோம். இது எந்த பாவம் வருது? இப்போ இங்கே பார்த்தீங்கன்னா தனுசுக்கு வந்து அஞ்சாம் பாவமா வரும். ஸோ ஐந்தாம் பாவ காரகங்கள் பாதிக்கப்படும். எந்த பாகம் வருது? பத்தாம் பாவம்னா தொழில் வகையில் பாதிப்பு வரும், ஐந்தாம் பாவம்னா குழந்தைகள் வகையில் பாதிப்பு. அப்படின்னு நம்ம ஆஹ் பாவக முறையில எந்த பாகம் வந்து கனெக்ட் ஆகுதோ அந்த பாவகத்துல பாவக காரங்கள்ல அந்த ஜாதகர் கடுமையான தோஷத்தை அனுபவிப்பார் அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். சரி, இந்த மாதிரி தோஷ பாதிப்பு இருக்கு. ஸோ இதுல இருந்து நம்ம எப்படி நிவர்த்தி பண்ணிக்கலாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா இதற்குண்டான தாந்திரிக பரிகாரம் மற்றும் கோவில் பரிகாரம் ரெண்டு பரிகாரம் நான் கொடுக்குறேன். ஸோ தாந்திரிக பரிகாரம்னு பார்த்தீங்கன்னா இப்போ நீங்க ஒரு jathagam வரைஞ்சிட்டு ஜாதக கட்டத்துல பன்னிரெண்டு ஜாதக கட்டத்துல நீங்க மேஷ வீட்டுல மேஷ வீட்டுல நீங்க செவ்வாய் உண்டான தானியம் என்னன்னு பாத்தீங்கன்னா துவரம் பருப்பு. சரிங்களா? ஸோ துவரம் பருப்பு வந்து நீங்க ஒரு மேஷ இந்த ஜாதக கட்டத்துல வச்சுட்டு ஒரு கிலோ துவரம் பருப்பு நீங்க வாங்கிக்கோங்க. ஒரு கிலோ வாங்கிட்டு ஒரு கைப்பிடி அளவு துவரம் பருப்பை நீங்க வந்து மேஷ அந்த வீட்டுல வச்சுட்டு அதை அப்படி பரப்பி அதை ஜாதகம் கட்ட ஃபுல்லா பரப்பி வச்சுட்டு அது மேல ஒரு அகல் விளக்கு ஏத்தி வைங்க. தேங்காய் எண்ணெயில வந்து ஏத்தி வைங்க அகல் விளக்கு. ஏத்தி வச்சுட்டு முடிஞ்சா சிவப்பு திரி போடலாம், இல்லை உங்களுக்கு கிடைக்கலன்னா நீங்க நார்மல் திரியை போட்டு ஏத்தலாம். ஏத்திட்டு ஆஹ் அந்த ஜாதகத்து கட்டத்தை வந்து நீங்க ஆஹ் ஒன்பது முறை சுற்றி வர வேண்டும். ஒன்பது முறை சுற்றி வந்தீங்கன்னா வந்து என்ன சொல்லணும், எனக்கு நேர்ந்த அந்த முடக்கு தோஷத்தை நிவர்த்தி செய்யப்பட்டு செவ்வாய் பகவானை மனதார நினைத்து முருக பெருமானை மன மனதார நினைத்து நீங்க வழிபாடு செய்யணும். வந்து உங்களுக்கு உண்டான முடக்கு தோஷத்தை நிவர்த்தி செய்ய வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு மனதார வேண்டிக்கிட்டு ஒன்பது முறை வலம் வாங்குனீங்க. ஒன்பது முறை வலம் வந்த பிறகு அந்த பரு அந்த துவரம் பருப்பு இருக்கு இல்லையா, அதை நீங்க ஏற்கனவே வாங்கி வச்சிருந்தீங்களா ஒரு கிலோ துவரம் பருப்பு, அது கூட மிக்ஸ் பண்ணிடுங்க. மிக்ஸ் பண்ணிட்டு அடுத்த செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு யாருக்காவது வந்து தானமா நீங்க கொடுக்கலாம். அப்படி பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு வா தாந்திரிக பரிகார முறையில இது ஒரு பரிகார முறை. ஆஹ் இது வந்து உங்களுக்கு அந்த மோஷ முடக்கு தோஷ நிவர்த்தியை வந்து தாந்திரிக முறையில் சரி பண்ணி கொடுக்கும். அதற்கு அடுத்தபடியாக அதற்குண்டான கோவில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதற்குண்டான கோவில் பரிகாரம் வந்து பழனி தண்டாயுதபாணி முருகர், பழனி தண்டாயுதபாணி முருகன் கோவில்.
பழனி தண்டாயுதபாணி முருகன் கோவிலில் நீங்கள் செவ்வாய்க்கிழமை போயிட்டு நீங்கள் பரிகாரம் பண்ணிக்கலாம். இல்லைன்னா நீங்கள் உங்களுக்கு இந்த கரணம் எல்லாம் தெரிஞ்சதுன்னா நீங்கள் பவ கரணத்தில் போயிட்டு நீங்கள் பரிகாரம் பண்ணிக்கலாம். ரொம்ப பவர்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இவ்வாறு உங்கள் மேஷ வீட்டுக்கு உண்டான முடக்கு தோஷமும் அதற்கு உண்டான பரிகார நிவர்த்தியும் பற்றி பார்த்துக்கிட்டோம். ஸோ நேர்களே, அடுத்தாக நம்ம ரிஷபத்துக்கு உண்டான வழிமுறைகளை பார்த்துக்கலாம். ரிஷப ராசி ரிஷப லக்னத்துக்கு உண்டான வழிமுறைகள்.